தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல மாணவிக்கு நேர்ந்த கொடுமை. மருத்துவக் கல்லூரியில் தேவேந்திரகுல மாணவிக்கு நேர்ந்த கொடுமை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி அருகே பசுவந்தனை என்ற ஊரில் தியான் தியான் கேர் என்ற ஒரு மருத்துவமனை உள்ளது. இங்கே மருத்துவ படிப்புகள் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. தென்காசியை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு மாணவி பேஷண்ட் கேர், அதாவது நோயாளிகளை கவனிப்பது சம்பந்தமாக ஒரு வருட மருத்துவ படிப்புக்காக இந்த மருத்துவ பள்ளியில் சேர்ந்தார். சிவகுமார் என்ற ஒரு மருத்துவர் நிர்வாகியாகவும் கிருஷ்ணபிரியா என்பவர் காப்பாளராகவும் பணியாற்றி வருகின்றனர். இந்த விடுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மாணவி அவருக்கும் மாற்று சமூகத்தை சார்ந்த மாளவிகா என்ற ஒரு மாணவிக்கும் இடையே சிறிய பிரச்சனை எழுந்துள்ளது. ரெக்கார்ட் நோட் இருவரும் பரிமாறிக்கொண்டதில் ரெக்கார்ட் நோட் தவறி கீழே விழுந்தது. இதில் மாற்று சமூகத்தை சார்ந்த மாளவிகா என்ற மாணவி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மாணவியை கீழ்த்தரமாக பேசியுள்ளார். இருவருக்கும் வார்த்தை முற்றியதில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மாணவி கை நீட்டி அடித்து விட்டார். இந்த பிரச்சனை அந்த நிர்வாகம் வரை சென்றது. அப்பொழுது அந்த விடுதி காப்பாளராக இருந்த கிருஷ்ணபிரியா அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து மாணவியை மாளவிகா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லாவிட்டால் பள்ளியில் தொடர்ந்து படிக்க முடியாது என்று மிரட்டியுள்ளார். வேறு வழி இல்லாமல் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மாணவி அந்த மாற்று சமூகத்தை சார்ந்த மாணவியின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுள்ளார். தொடர்ந்து ஒரு வருட படிப்புக்கான அந்த கல்வி கட்டணத்தை விட மூன்று வருட மூன்று மடங்கு கல்வி கட்டணம் கட்டினால்தான் பள்ளியில் தொடர்ந்து படிக்க முடியும் என்று கூறியுள்ளனர். வேறு வழி இல்லாமல் மூன்று மடங்கு கட்டணத்தையும் கட்டியுள்ளனர். மூன்று மடங்கு கட்டணத்தையும் அந்த கிருஷ்ணபிரியா வாங்கிவிட்டு தற்பொழுது சான்றிதழையும் மற்ற இதர சான்றிதழ்களையும் மாணவியிடம் கொடுத்து அந்த பள்ளியில் இனிமேல் தொடர்ந்து படிக்க முடியாது என்று கூறி பள்ளியிலிருந்து நீக்கியுள்ளனர். இந்த மாணவி உடனடியாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். காவலர்கள் விசாரித்து கிருஷ்ணபிரியா மீது வழக்கு மட்டும் பதிவு செய்துள்ளனர். அதாவது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மாணவி ரெக்கார்டு நோட்டு வாங்கியதில் தவறி கீழே விழுந்திருக்கு. இதில் அந்த மாற்று சமூகத்தை சார்ந்த மாணவி சாதி பேரை சொல்லி இகழ்ச்சியாக பேசியிருக்கு. சாதி பேரை சொல்லி பேசின உடனே இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மாணவி ஆத்திரம் தாங்காமல் அடிச்சிருக்கு. இதுதான் உண்மை. ஆனால் இந்த கிருஷ்ணபிரியா என்பவர் இந்த விடுதி காப்பாளர், இவர் ஒரு ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர், சாதி வெறி பிடித்தவர், சக மாணவிகளிடம் தவறாக நடந்து கொண்டு வருவதாக குற்றச்சாட்டு உள்ளது.
இந்த கிருஷ்ணபிரியா தற்பொழுது அராஜகம் செய்துள்ளார். அந்த மாணவியை முதல்ல காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சுட்டு மூன்று மடங்கு கட்டணத்தையும் வாங்கிட்டு இனிமேல் படிக்க முடியாதுன்னு சொல்லி சான்றிதழை கொடுத்து திருப்பி அனுப்பியிருக்காங்க. எவ்வளோ ரொம்ப விவரமாக பண்ணியிருக்காங்க. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மாணவினா ஒரு இலக்காரமா? ஆ? அதுவும் அந்த வழக்கு மட்டும்தான் காவல்துறை பதிவு செய்திருக்கு. கிருஷ்ணபிரியாவை கைது பண்ணலை. தமிழ அந்த காவல்துறை மேலே எங்களுக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. அந்த கல்லூரி நிர்வாகத்திடம், மருத்துவமனை நிர்வாகத்திடம் காவல்துறை லஞ்சம் வாங்கி இருக்கிறதா என்ற ஒரு சந்தேகம் வந்துள்ளது. ஆகவே தமிழக காவல்துறை கவனத்திற்கு இந்த ச சம்பவத்தை கொண்டு வர்றோம். உடனடியாக அந்த பாதிக்கப்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மாணவிக்கு நீதி வேண்டும். அந்த மாணவியை உடனடியாக பள்ளியில் சேர்க்க வேண்டும். மேலும் அந்த கூடுதலாக மூன்று மடங்கு கட்டணம் வசூல் பண்ணியிருக்காங்க. அந்த கட்டணத்தை திருப்பி கொடுக்க வேண்டும். கிருஷ்ணபிரியாவை கைது செய்து சிறையில் அடைக்கணும். சும்மா வழக்கு மட்டும்தான் பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த மருத்துவர் சிவகுமார் தலைமறைவாகியுள்ளார். அவரையும் கைது கைது செய்து வன்கொடுமை சட்டத்தின் கீழ் பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்த மாணவர்கள், மாணவிகள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இது திமுக ஆட்சியில் அதிகமாக நடக்குது. முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வர்றோம். நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் எடுங்க, இல்லாட்டினா தேர்தலில் அது வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக தேர்தலில் வேறு மாதிரி இருக்கும். திமுக வேட்பாளர்கள் யாரும் தேவேந்திரகுல வேளாளர் கிராமத்துக்குள்ள ஓட்டு கேட்க வர முடியாது. முதல் புரிஞ்சுக்கோங்க. ஓட்டு கேட்க வந்தால் கல்லெடுத்து அடிப்போம். அந்த ஒரு சூழ்நிலை வரும். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. தமிழக அரசு, திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.